Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். குறிப்புகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுடைய விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கி புதிர்கட்டத்துக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இது ஒரு பெயர், இது ஒரு பெயர். அடுத்த குறிப்பு சொல்கிறேன். சிகப்பு வர்ணம் இருக்கு இல்லையா, சிவப்பு வர்ணம், சிவப்பு நிறம், அதனோட தொடர்புடைய மாதிரி இந்த பெயர் வரும். இறுதி எழுத்தையும் நான் சொல்கிறேன். பி அப்படிங்கிற எழுத்துல முடியும். முதல் எழுத்து சி, இறுதி எழுத்து வந்து பி, பாவரிசையில் வரக்கூடிய பி அப்படிங்கிற எழுத்துல முடியும். கண்டுபிடிச்சி விடைகள் அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.